Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வள்ளி குகை கோயிலுங்க. வள்ளி குகை கோயில்னால் என்ன அப்படின்னா, அதாவது திருச்செந்தூர் முருகன் வந்து வள்ளி மேலே ஆசைப்பட்றாங்க. ஆசைப்பட்டு நான் அவங்கள அதாவது கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க. அதுக்காக அண்ணன் விநாயகர்கிட்ட நீ வந்து எனக்கு உதவி செய்யணும்னு சொல்கிறாங்க. அப்போ விநாயகர் வந்து யானையாக மாறிக்கிட்டு அவங்கள துரத்திட்டு போகும்போது வள்ளி வந்து முருகப்பெருமான் ஒரு வயதான தோற்றத்தில் வந்து காப்பாற்றுறாங்கங்க. காப்பாற்றி அந்த குகைக்குள்ளே போய் ஒளிச்சு வைக்கிறாங்க. அந்த குகை தான் வள்ளி குகை. அதுக்கப்புறம் வந்து முருகப்பெருமானோட உண்மையான தோற்றம் தெரியுது. அதுக்கப்புறம் அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இப்போ அங்கே பிரசாதமாக என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, கண்ணாடி வளையலும் மஞ்சள் கயிறு, பச்சை கயிறு, சிகப்பு கயிறு, மஞ்சள் குங்குமம் கொடுக்குறாங்க. இதுதான் வள்ளி குகையோட வரலாறு. கண்டிப்பாக குழந்தை பேர் இல்லாதவங்க இங்கே நீங்கள் தரிசனம் பண்ணும்போது, அதாவது தொட்டில் வாங்கி கட்டி வளையல் வாங்கி நீங்கள் கட்டும்போது கண்டிப்பாக குழந்தை பேர் அருள் கிடைக்கும். அது கூட கல்யாண தடை இருக்கவங்களும் நீங்கள் வந்து மாங்கல்யம் வாங்கி கட்டிட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறையா வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குது. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா பயனுள்ள தகவல்கள் தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விடுங்க. Thank you.